வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனியிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு நாங்கள் கதைக்க போகிற விடயம் எதென்றால், நீங்கள் வந்து சின்ன வயதில் அஞ்சு மாடுகள் ஒன்றாக இருந்துச்சுது. சிங்கம் வந்து அதை வந்து வேட்டையாட முயற்சி செய்துச்சுது. ஆனால் சிங்கத்தால் வந்து அவைகளை பிரிக்க முடியலை. அவைகள் ஒன்றாக இருந்தபடியால் அந்த மாடுகள், அஞ்சு மாடுகள் வந்து புலியாக மாறி சிங்கத்தை ஓட விட்டுச்சு. இந்த கதை வந்து நாங்கள் அனைவரும் வந்து படித்த கதைகள். ஆனால் இந்த கதை எங்களுடைய இனத்துக்கு எழுதப்பட்ட கதை என்று யாராவது முதல்ல படிக்கும்போது நம்பி இருந்தோமா? இல்லை, ஒரு கதை என்று படிச்சிருப்போம். ஆனால் அந்த கதை வந்து எங்களுடைய இனத்துக்காண்டி அப்படியே இப்போ எங்களுடைய இனம் இப்போ இருக்கிற நிலையை வந்து அறிஞ்சு அப்படியே எழுதப்பட்ட கதை என்றது வந்து புத்தி உள்ள எல்லாருக்கும் வந்து சிந்திக்க தெரிஞ்ச எல்லாருக்கும் வந்து இப்போ விளங்குமான்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஈழத்தமிழர்களாக இப்போ எங்களுக்காக புலி இல்லாத நேரத்தில், நாங்கள் ஒற்றுமை இல்லாத நேரத்தில் பிரிஞ்சு சிங்கம் வந்து எங்களை பிரித்து வச்சு சகுனிகளை உள்ளுக்குள்ளே வச்சு ஒன்றம் பிரிக்கிற வேலையை செய்து கடைசியாக இருக்கிற மிச்சத்தையும் வந்து இதன் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் தானே போகுது. அந்த கதையில் வந்து சிங்கம் வந்து ஒவ்வொரு மாட்டை வந்து பிரித்து தனித்தனியாக எப்படி தனித்தனியாக வந்து வேட்டையாடி கொண்டுச்சென்று நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த நிலை தான் இப்போ எங்களுக்கு ஈழத்தமிழாக எங்களுக்கும் வந்து அதே நிலை தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அது உங்களுக்கு விளங்குதா? எங்களை வந்து பிரதேசவாதம், இனவாதம், மதவாதம். பிரதேசவாதம் வந்து மட்டக்களப்பு, வன்னியான், யாழ்ப்பாணத்தான் என்று மற்ற ஊர் கொக்கில்காரன், உருமுறைக்காரன், புங்குடுதீவுக்காரன், மட்டக்களப்புக்காரன், திருவண்ணாமலைக்காரன், இப்படி அம்பாரக்காரன், இப்படி பிரித்து பிரித்து எங்கே எப்படி பிரித்து பிரித்து எங்கே போக போகிறீங்க? சாதிவாதம். இந்த நல்லூரில் வந்து பொது கழிப்பறையை வந்து மாற்றி ரெண்டு ஒரு தினம் வந்து இறக்கி விட்டு இந்த சாதிவாதத்தை வந்து இதண்டார்கள். இந்த சாதிவாதத்தை கதைக்க கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி மதவாதம். தமிழர்களிலிருந்து நாங்கள் இந்த வெள்ளைக்காரர்கிட்ட வருகைகளுக்கு பிறகு வந்து மதத்தால் அதுக்கு முதலும் வந்து இஸ்லாமியர்களாக, தமிழ் இஸ்லாமியர்களாக பிரிஞ்சு போயிருக்கிறோம். அதுக்கு பிறகு கத்தோலிக்க மதமாக வந்து பிரிஞ்சு போயிருக்கிறோம். இப்படி வந்து எங்களோட இது வந்து பிரிஞ்சிருக்கிற இருந்தாலும் வந்து நாங்கள் தமிழராக ஒன்றா இருந்தோம். அதை வந்து கெடுக்கிற விதமாக எல்லா விதத்திலையும் வந்து இது சகுனிகளை உள்ளுக்குள்ளே இதாண்டு எப்படி இந்த இனத்தை வந்து பிரிக்கலாம்ண்டு, எப்படி பிரித்து வந்து குழப்பி வந்து இந்த இனத்தின் இருப்பையே இலட்சியம் துடைத்தல், இந்த இனத்தின் இருப்பையை வந்து இல்லாமல் எப்படி ஆக்கலாமண்டு முயற்சி நடக்குது. இதில் வந்து ஸ்ரீலங்கன்ஸ் அண்டு முந்தி ஸ்ரீலங்கன்ஸ் வந்து 72ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டத்தை தான் அது தோல்வி, தந்தை செல்வா வந்து அந்த திட்டத்தை வந்து தோல்வி அடைய செய்தார். என்ன தந்தை செல்வால தோல்வியடையப்பட்ட திட்டத்தை தான் இப்போ வந்து மீண்டும் மீண்டும் அனுர அரசாங்கம் இலங்கையர்கள் என்று கொண்டறியலாம். இதே திட்டம் தந்தை செல்வாவால தோற்கடிக்கப்பட்ட திட்டம். ஸ்ரீலங்கன்ஸ்ன்றதைத்தான் தமிழில் இலங்கையர்கள் என்று டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட ஒரு சொல். ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட அந்த திட்டத்தை வந்து திருப்பி இலங்கையர்கள் என்று எல்லாம் இலங்கையர்கள் என்று கொண்டறியணும் என்றால் இந்த அனுரா என்றவர் யார் என்று சிந்திக்க தெரிஞ்ச உங்களுக்கு வடிவ வழங்க நினைக்கிறேன். சிங்கம் வந்து மிருகத்தின் குணத்தோடு வந்து வரும்போது வந்து நாங்கள் எங்களால் வந்து எதிர்க்க, எதிரி என்று தெரிஞ்சு எங்களால் எதிர்க்க முடிஞ்சுது. ஆனால் மிருகம் என்று தெரியாமல் சூழ்ச்சிக்காரன் சகுனியா வந்து எங்களுக்குள்ள மத்தியில் வந்து வரும்போது எங்களால் எதிர்க்க முடியாமல் இருக்கு. ஏன்னா சகுனிகள் வந்து பிரிச்சாலும் தந்திரத்தை வந்து எங்களுக்குள்ள இதன்றபடி பாவிக்கிறபடியால் நாங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறோம். இப்போ வந்து யார் யாரெல்லாம் இந்த சிங்களத்தில் சகுனியா வந்து வந்தார்கள், டக்ளஸ், இந்த ஒட்டுக்குழுக்கள், அதுக்கு பிறகு வந்து கருணா, முக்கியமாக வந்து எங்களோட போராட்டத்தில் வந்து கருணா வந்து ஒரு முக்கியமான இதை பங்கு வகித்தார். பிரிச்சாலும் இதில் வந்து அது வந்து அவர் இது என்னது எங்களோட இதை காட்டி கொடுத்தார். எங்கெங்கே எவ்வளோ இயக்கத்தில் எவ்வளோ பேர் மொத்தமாக இருக்கிறோம், எங்கெங்கே முக்கியமான கேம்புகள் என்று இந்த காட்டி கொடுக்குற வேலையை வந்து கருணா செய்திருந்தார். அதுக்கு பிறகு வந்து சுமந்திரன், சாணக்கியன். சுமந்திரன் வந்து கையளிக்கப்பட்ட இந்த இறுதிக்கட்டத்தில் முக்கியமான வலுவான சாட்சியாக இருந்த கையளிக்கப்பட்ட போராளிகளும் மக்களும் இலங்கை இராணுவத்தில கையளிக்கப்பட்ட ஆனந்த சசிதரனுக்கு வந்து சாட்சியமாக ஐநாவோட சாட்சியமாக அளித்திருந்தார். தன் கணவரை வந்து சசிதரன் தளபதி சசிதரனை வந்து அவர் கையளிச்சாருண்டு அப்படி அவ வந்து சொல்லியிருந்த போது அதை வந்து சுமந்திரன் வந்து மாற்றி எல்லாரும் காணாமலாக்கப்பட்ட வலுவிழந்த சர்வதேசத்தில் வலுவிழந்த ஒரு இதை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து காணாமலாக்கப்பட்ட மாற்றினார். கையளிக்கப்பட்ட இதுக்கு வந்து இருக்கிற வலுவை வந்து சிந்திச்சு பாருங்கள். இராணுவத்தில் நாங்கள் உடனே கொடுத்தோம். கொடுத்த அப்புறம் வந்து இந்த இராணுவம் வந்து இவர்களை படுகொலை செய்துடுது. இவர்கிட்ட இந்த இராணுவத்தில் போய் கையளித்தோம். ஆனால் மாறா வந்து சுமந்திரன் வந்து 83ஆம் ஆண்டு இருந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் என்றால் அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. அவர் இருக்கிறாரா இல்லை எங்கே இது என்னன்னு அது 83ஆம் ஆண்டு இருந்து 2009 வரை வந்து காணாமலாக்கப்பட்ட பட்டியலில் வந்து இதண்டார். அதே மாதிரி இலங்கைக்கு வந்து விசாரணை இதுலண்டு கணக்கு டைம்களை கொடுத்தார், உள்நாட்டு விசாரணை என்று. இப்படி வந்து சிங்களம் எங்களோட மக்கள் மத்தியில் வந்து எங்களுக்குள்ள எங்களோட கட்சிக்குள்ளே வந்து 2009 விடுதலை புலிகள் வந்து முற்றாக அழிக்கப்பட்டார்கள். விடுதலை புலிகள் அழிக்கப்பட்ட அப்புறம் வந்து இருக்கிற மிச்சமாக இருந்தது வந்து தமிழரசு கட்சி. இந்த கட்சி வந்து கட்சி ஒன்றா இருக்கும்போது வந்து தமிழர்கள் ஒன்றா இருப்பார்கள். ஆனால் சிங்களம் அதையும் வந்து விடையில தந்தை செல்வா போன்று ஒன்று ஒரு தலைவர் வந்தால் தங்களுக்கு பிரச்சனை அண்டு சம்பந்தனை வந்து பொய் இது பொம்மையாக இருந்தாலும் வந்து போராளிகள் எல்லாம் வந்து அமைதியாக இருந்தார்கள். ஏனென்றால் இந்த கட்சி ஒற்றுமையாக இருக்குது. ஒரு காலத்தில் சம்பந்தன் போன பிறகு பேய்ந்து எப்போ ஒரு காலத்தில் வந்து மீண்டும் ஒரு நல்ல தலைவர் வந்து அந்த கட்சிக்குள்ளே வந்தால் அவரால் வந்து தமிழர்களை ஒன்றாக்க முடியும் என்று மக்களும் அந்த அறிவு சார்ந்த மக்கள் வந்து நம்பினார்கள். ஆனால் மாற வந்து சம்பந்தன் இறப்புக்கு பிறகு, அவற்றை இறப்புக்கு பிறகு இப்போ வந்து கட்சியை சின்னாபின்னமாகி எத்தனை துண்டா இதாண்டு எங்க இந்த முக்கிய தலைவர் எல்லாத்தையும் வந்து இப்போ கட்சியில இருந்து இந்த கரையான் அப்படி வந்து வந்து அரிக்குமோ அப்படி அரிச்ச இது சுமந்திரனும் சாணக்கியனும் இந்த கட்சியில இருந்து தலைவர்களை வந்து வெளியால் தூக்கி எறியணும். முக்கிய மூத்த தலைவர்கள் எல்லாத்தையும் வந்து கடைசியாக வந்து சுமந்திரனை கொண்டு வந்த சேனாதிபதி ராயா மாவே சேனாதிபதி ராயா வந்து தூக்கி எறிஞ்சாச்சு பதவியில இருந்து. இதுதான் இது வந்து அவருக்கான கர்மா வினி என்று வச்சுக்கொள்ளலாம். என்றாலும் வந்து பாருங்கள் எப்படி இந்த சிங்களம் இது எங்கடாக்கள் பினம் இந்த சுமந்திரன், சாணக்கியன் இவதான் முக்கிய இதண்டு. இவங்களெல்லாம் அடியாக்கள். கருணா எல்லாம் வந்து பாருங்க, இப்போ கருணா வந்து பாதிக்கப்பட்டார், அமைச்சர் பதவியும் அவருக்கு கொடுக்கப்படுது. அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து அவர்கிட்ட ஃபீலிங் அப்படியா இருக்கும், தான் வந்து இந்த அரசாங்கம் சிங்களம் வந்து தன்னை வந்து கோபுரத்தில் தூக்கி வச்சிருக்குது, தனக்கு எல்லாம் செய்தருமன்று ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்தார்கள். இப்போ வந்து கருணா வந்து கண்ணாடியை போய் பார்த்தாருன்னா அந்த கண்ணாடியை வந்து இது கருணா வந்து காரி துப்பும் என்ன, இந்த கண்ணாடியே காரி துப்புற நிலையில கருணாண்ட பேட்டியில் பார்த்தீங்கன்னா அதிலே தெரியுது எப்படி அவர் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதராக, எப்படி இந்த எல்லா பக்கத்தாலையும் அடி வாங்குற ஒரு மனிதராக வந்து இப்போ இருக்கிற அவருக்கு முந்தி இருந்த பவரோ முந்தி இருந்த செல்வாக்கோ இப்போ கருணாக்கு இல்லை. இப்போ வந்து ஒரு கடுதாசி பேப்பர் மாதிரி கசக்கி கசக்கி வந்து இப்படி தூக்கி எறிஞ்சாச்சு என்ன, தூக்கி எறிஞ்ச ஒரு கடுதாசி பேப்பர் தான் இப்போ கருணா போன்றாக்கள். இதே நிலை தான் சுமந்திரனும் கயேந்திரனும். கயேந்திரன் வந்து பிரிஞ்சு போனார். பிரிஞ்சு போய் வந்து அவர் வந்து இனப்படுகொலைக்கு எதிராக வந்து நீதி கேட்கிற வேலையை செய்திருக்க வேண்டும் என்றால் சரியான நபர் என்றால் தமிழர்களை இந்த தமிழரசு கட்சி சரியில்லைன்னு சொல்லி ஒரு புது கட்சி தொடங்கி தமிழர்களை ஒற்றுமையாக்கி, தமிழர்களை என்ன செய்தது ஒற்றுமையாக்கி போர்க்குற்ற விசாரணைகள், இந்த இன அழிப்புக்கு எதிரான இன அழிப்புக்கான நீதி கேட்கிற விடயங்களை வந்து செய்திருப்பார். மாறா வந்து கயேந்திரன் என்ன செய்தார், இந்த தமிழரசு கட்சியை வந்து வீக்காக்குற விடயத்தை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இந்த கட்சியை வந்து அவர் வந்து தமிழ் மக்களை வந்து ஒன்றாக்குற விடயத்தை செய்யல, மாறா வந்து இந்த ஒன்றா இருக்கிற இந்த கட்சியை வந்து மேலும் உடைக்கிற வேலையை வந்து அவர் செய்திருந்தார். பிழை இருந்தால் அதை சுட்டி காட்டி வந்து திருத்துற வேலையை செய்யணும், அதை சரியாக செய்யணும். மாறா வந்து இவர்கள் செய்தது எல்லாம் வந்து சிங்களத்துக்காண்டி எப்படி இந்த கட்சி இருந்தால் பாதிப்பு, பிற்காலத்தில் பாதிப்பினுடைய இலட்சியம் துடைத்தல் ரெண்டு உள்ளுக்குள்ள கரையான் புத்துமாய் வந்த சுமந்திரன் வந்து இப்படி குறைச்சி குறைச்சி கட்சியை வந்து இப்போ காலி பண்ணி வெறும் கோது மட்டும்தான் இப்போ இருக்கு. இந்த கடந்த தேர்தலில் வந்து சுமந்திரன் போட்டியிட்ட இடங்கள் <laughs> சுமந்திரனால வெற்றி பெறவே இல்லை. அதுவும் கேவலம் வந்து புது சவுனி. இப்போ புதுசாக இந்த சுமந்திரன் அவருக்கு வயது போட்டது, அவருக்கு வந்து இவ்வளவு நாள் பாவைக்கு மக்கள் வந்து சுமந்திரன் என்றால் தமிழ் மக்கள் என்றால் கோபம் வரும். யாழ்ப்பாணத்தில எல்லாம் சுமந்திரனுக்காண்டி எதிர்ப்புத்தான், சுமந்திரன் எதிர்ப்புத்தான் இந்த ஜேவிபிக்கு போன வாக்குலண்டு இளைஞர்கள் அப்படித்தான் ஜேவிபி பிரசாரம் செய்து செய்திச்சேன். அப்படி என்ன ஒரு எதிர்ப்பு முகமாக வந்து சுமந்திரன் இருக்கிற என்னுடைய இவரை வந்து இனி யூஸ் பண்ண முடியாது. அதுக்காண்டி புது புது வரவை வந்து சிங்கள சவுனியை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கணும். இந்த வைத்தியரண்ட சிங்கள சவுனி வந்து புதுசாக வந்திருக்கிறார். இந்த பழைய சவுனியை வந்து இடமாற்றம் செய்து புது சவுனி இப்போ வந்துட்டார். இந்த புது சவுனிக்கும் நாளைக்கு இதே நிலை தான். இந்த புது புது சவுனியும் கலவரையாகும் போது வந்து இந்த புது சவுனிக்கும் வந்து இந்த நிலை தான் நடைபெறும் என்று புத்தியுள்ள அனைவருக்குமே வந்து வடிவா தெரியும். ஏன்றால் சிங்களம் வந்து ஜூஸ் பண்ணி குப்பையில் கொண்டு எறியும். இது கருணாக்கு நடந்தது, சுமந்திரனுக்கு இந்த எலெக்ஷனில் வந்து சுமந்திரனுக்கும் கயேந்திரனுக்கும் கேவலம் இந்த புதிய சவுனியின் கேர்ள் ஃப்ரெண்ட், இந்த புதிய சவுனியோட கேர்ள் ஃப்ரெண்ட் டீசெண்டாக சொல்லுவோம், இந்த கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க சொற்ப வாக்கள் எடுத்து சுமந்திரன் தோத்துட்டார். கயேந்திரன் கடைசி இந்த யாழ்ப்பாணத்தில் கடைசி நிலையில வந்து உள்ளுக்குள்ள போயிருக்கிறார். இப்படியான கேவலங்கள் வந்து இவைக்கு தேவையா? இப்படி அவமானம். கடைசியா இந்த இனத்தை காட்டி கொடுத்தவனுக்கு கிடைக்கிற அவமானம் வந்து இவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாலும் வந்து இப்போவும் வந்து இதன்னாமல் இப்போவும் வந்து இதை தங்களை வந்து இந்த இதுகள் மதிக்குது, சிங்கள இதுகள் மதிக்க நினைச்சு கொண்டு இப்போ வந்து தில்லுமுழு வேலையில இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனத்தை குழப்புற வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க சிங்களம் வந்து இவர்களை காய் கலட்டி விட்டுட்டு புது புது இதை வந்து புது கருணாவை புது சுமந்திரன் வந்து கொண்டு வந்து புது சகுனியை வந்து கொண்டு வந்து வச்சிட்டுது. அது கூட இவர்களுக்கு தெரியல. இவர்கள் ஆடுறார்கள். தமிழரசு கட்சி இந்த இதை வந்து செய்கிறார். இப்போ வந்து பல பேர் கேட்பினா கிழக்கில் வந்து தமிழரசு கட்சி வென்றது தானே என்று. கிழக்கில் வந்து ஜேபி ஒரு இதுவும் செய்யலை, ஆக்ஷனும் செய்யலை. கிழக்கில் விட்டு ஃபுல்லாக வந்து வடக்கில் தான் ஜேபி கட்சி வந்து ஃபுல்லாக தன்னை பிரசாரத்தை செய்திருந்துச்சு. ஏன் வடக்கில் செய்திருந்துச்சு? புலம்பெயர் தமிழர்கள். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க கனடாவில் வந்து சீக்கியர்கள் கொஞ்சம் தமிழரையும் பார்க்க கொஞ்சம் கூட தான் சீக்கியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த சீக்கியர்களால் கனடா அரசாங்க பொலிட்டிக்கை வந்து மாற்றி அமைச்சு இந்தியா வல்லரசாக விரும்புகிற இந்தியாண்ட இதே வந்து ஆட்டக்கூடிய நிலையில இருக்கிறார்கள் சீக்கியர்கள். ஒரு கனடாண்ட நாட்டையே வந்து அரசியலையே வந்து வெளிவிவகார அரசியலை வந்து மாற்றி அமைச்சு இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்குற நிலையில வந்து சீக்கியர் கனடாவில் இருக்க சீக்கியர்கள் இருக்கிறார்கள். அதே போல பணபலத்தில் வந்து தமிழர்கள் நீங்கள் கனடா போய் பார்த்தீங்கன்னா என்றால் அதிகமான தமிழர் டொரண்டோவில் இருக்கிற தமிழர்கள்ட்ட வந்து வீடுகள் இருக்குது. கூடுதல் நாட்கள்கிட்ட தனி வீடுகளை அவர்கள் வாங்கி வச்சிருக்கிறார்கள். இன்றைக்கு அங்கே வந்து ஒரு நல்ல வசதியோடு தான் ஈழத்தமிழர்கள் கனடாவில் இருக்கிறார்கள். அப்படி இன்றைக்கு பண இதால் வந்து வசதியாக இருக்கிறவர்கள் வந்து உணர்வால் வறிய மனிதர்களாக இருக்கிறார்கள். பணத்தார் ஓரளவு வசதியாக இருந்தாலும் தமிழர் என்ற உணர்வால் இங்கே கீழ்நிலையில் வறியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களும் தமிழ் கதைக்க மாட்டார்கள், அவர்களுடைய பிள்ளைகளும் கூட வந்து தமிழ் கதைக்க மாட்டார்கள். இங்கிலீஷ் ஆங்கிலத்திலாம் கதைப்பார்கள். ஏன்னா ஆங்கிலேயருக்கு பிறந்தவர்கள் நானே என்னுடைய ஆங்கிலத்தில் கதைப்பார்கள். இங்கே 11 வயதில் வந்த நான் தமிழ் கதைக்கிறேன். இங்கே அவர் சிறிய வயதில் இங்கே வந்து இங்கே படித்த நான் வந்து தமிழ் கதைக்கிறேன். ஆனால் எனக்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் வந்து முதல் ஜெனரேஷன் 40ல் வந்தாங்களும் அங்கே வந்து போனால் வந்து இங்கிலீஷில் ஆங்கிலம் தான் கதைப்பினோம். அப்படி அந்த சமூகம் எங்கே பலமான எங்களோட சமூகம் டியாஸ்போரா சமூகம் இருக்குதோ அந்த நாட்டில் கூட வந்து எங்களால் எங்களோட மொழியையோ எங்களோட பண்பாட்டையோ எங்களோட கலாச்சாரத்தையோ காக்க முடியாத மனிதர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
விளங்குது உங்களுக்கு? அங்கே அப்படி இருக்கும்போது இங்கே வெளிநாட்டில் ஜேர்மனை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் இங்கே அரைவாசிக்கு அரைவாசி இங்கே இருக்கிற சமுதாயம், இப்போ இருக்கிற சமுதாயம் வந்து மாட்டு இனத்தில் வந்து கல்யாணம் செய்யுது. இங்கே இருக்கிற சமுதாயம் வந்து யாரை கல்யாணம் செய்யுது? மாட்டு இனத்தில். அங்கே சிங்களவர் அங்கே இலங்கையில் இருந்தால் சிங்களரையாவது கல்யாணம் செய்திருப்பினோம். இங்கே வந்து மாட்டினத்தில் கல்யாணம் செய்கிற இதுக்கு வந்து நாங்கள் மாறிட்டோம். ஏன்னா இந்த சூழல் அப்படி. ஜேர்மனில் வந்து ஆட்கள் நெரிசல்லாம் இருக்கிறபடியால் சுவிஸ், ஜேர்மன் போன்ற நாடுகளில் வந்து பிரான்ஸ் போன்ற நாடுகளில் வந்து ஆட்கள் நெரிசல்லாம் இருக்கிறபடியால் பிரான்ஸில் ஓரளவு இருக்கணும். ஆனால் ஜேர்மன் கணக்க சிட்டியில் இருக்கிறபடியால், சுவிஸில் கணக்க சிட்டி இருக்கிறபடியால், வெளிநாட்டாக்கள் ஜேர்மன்காரரோட பழகுற தன்மை கூடவா இருக்கிறபடியால், அல்லது துருக்கிக்காரர், குர்டிஸ்காரர், சிரியன்காரர் அப்படி வந்து கல்யாணம் செய்கிறது, அல்பானியன்காரர் இப்படி கல்யாணம் செய்கிற இதுகள் வந்து கூடவா இருக்குது. ஜேர்மனை நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இந்த இது வந்து இப்போ படிப்படியாக வந்து சரியாக கூடிக்கொண்டு போகுது. அந்த டிக்டாக் வீடியோக்களை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். அப்படி வந்து எங்களோட வேர் வந்து அறுந்து கொண்டு போய் கொண்டிருக்குது. அதுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள் வந்து எங்களோட புலம்பெயர் அமைப்புகள் ஏற்கணும். ஏண்டா ஒரு அடிமையால் வந்து சரியான அரசியலை வந்து இலங்கையில வந்து செய்ய முடியாது. சிங்களத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறவன் எல்லாம் வந்து அடிமையாக தான் நாங்கள் வாழ முடியும். அடிமையால் வந்து சரியான அரசியலை செய்ய முடியாதபடியே தான் தேசத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். புலம்பெயர்ந்த மக்கள், புலம்பெயர்ந்த இளைஞர்கள் வந்து இதை வந்து வழிநடத்துவார்கள் என்று. ஆனால் புலம்பெயர்ந்த இதில் வந்து எல்லாத்தையும் சிதைச்சு, அதை எல்லாத்தையும் சிதைச்சு விட்டு பணம் பணம் என்று போனபடியால் இனம் வந்து காட்டோட போயிட்டுது. இனம் வந்து காணாமலே போக போகுது. வேறு ஒன்றும் 10 வருஷம், 10 வருஷம் முதல் ஜெனரேஷன் இருக்கும் வரையும் வந்து நீ உதவி, இலங்கை போகிற உதவி கூட வந்து ஒரு 10 வருஷத்துக்கு கூடுதலாக நாங்கள் செய்வினம். அதுக்கு பிறகு அடுத்து எங்கட ஜெனரேஷன் வரும்போது கொஞ்சம் பேர் செய்வினம். அதுக்கு பிறகு வர ஜெனரேஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரை வந்து இலங்கைக்கு உதவாது. அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து உதவி செய்கிற இந்த மனப்பான்மையில் இப்போ வர மாட்டோம். ஹொலிடேக்கு போயினா டூரிஸ்டாக போயினா மொழிய மக்களுக்கு உதவி செய்கிற இந்த இது, இந்த உணர்வு, இந்த இனத்தின் உணர்வு வந்து இவர்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. சும்மா மூன்றாம் நபருக்கு உதவி செய்கிற மாதிரி உதவி செய்யணும் ஒழிய எங்களோட இனத்துக்கண்டு உதவி செய்கிற மனப்பாங்கு வந்து இவருக்கு வருமாண்டா நிச்சயம் நான் சொல்கிறேன், இவர்களுக்கு அந்த மனப்பாங்கு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இப்போ வந்து இப்படி இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாட்டு கதை உங்களுக்கு சொன்னானோ, அஞ்சு மாடுகள் ஒற்றுமையாக இருந்துச்சுது. ஒற்றுமையாக இருந்தபோது வந்து அந்த மாடுகள் வந்து புலியாக மாறி சிங்கத்தை வந்து கடிச்சு ஓட விட்டுச்சுனா. ஆனால் இப்போ வந்து அந்த புலி இல்லாத போது, ஒற்றுமை எங்கள்கிட்ட இல்லாத போது வந்து சிங்கம், அந்த சிங்கம் வந்து ஒவ்வொரு மாட்டை, இந்த அஞ்சு மாடுண்டா இந்த மாட்டை கடிச்சு சாப்பிடுது. இப்படி இப்படி படிப்படியாக வந்து எல்லா மாட்டையும் கடிச்சு சாப்பிடுற நிலைக்கு வந்துடுது. இப்போ ஒன்றுமே இல்லாத நிலையில நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அடிமைகள்ன்றதை வந்து முதல்ல வந்து நாங்கள் உணரணும். நாங்கள் உணர்ந்தால்தான், அடிமையில இருந்தான் இந்த ஒரு அடுத்த சுதந்திரத்துக்கான அடுத்த இது வந்து இதென்ன திருப்பி வந்து நாங்கள் பேனிக்ஸ் பறவையா வந்து மீள எழ போகிறோமோ அல்லது அடிமையலா நிலத்துக்குள்ள போய் விதன போகிறோமோன்றது சிந்திக்கிற திறனா உண்ட எங்கட சிந்தனையாளர்கள். இப்போ வந்து இவங்க இந்த இப்படி சவுனிகளை பார்த்து இந்த இதுகளுக்குள்ளே போனால் இந்த குடிகாரன் வரிகாரன் இந்த இவங்கள் வந்து இதன்றாங்க, அட்டுழியம் செய்கிறாங்க. இதுக்குள்ளே நாங்கள் கருத்து சொன்னால் எங்களையும் வந்து கேவலமாக எழுதுவார்கள், இதனால் பயந்து போய் அமைதியாக இருந்தால் இந்த இனம் இங்கே போயிடும். மாறா வந்து நீங்கள் சரியான கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை எங்களோட மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் செலுத்தினீர்கள் என்றால், அதுவும் படித்தவர்கள் நீங்கள் இப்பவும் மௌனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த இனம் புதவழிக்கெல்லாம் போகும். மாறா வந்து நீங்கள் விழிப்புணர்வை எங்களோட மக்கள் மத்தியில் ஒற்றுமையை, எப்படி ஒற்றுமையை விதைக்கலாம், எங்களுக்காண்டியே எழுதப்பட்ட இந்த கதை அஞ்சு மாடுகளும் சிங்கமும் இந்த கதை வந்து எங்களோட இனத்துக்காண்டியே எழுதப்பட்ட கதை. அதை வந்து நீங்கள் வந்து சிந்தனையாளர்கள், ஆசிரியர்கள், வக்கீல்கள், டாக்டர்மார் என்று பத்திரிகையாளர், முக்கியமாக வந்து பத்திரிகையாளர்கள் நீங்கள் துணிஞ்சு வந்து இதை எழுத தொடங்கினால் தான் எங்களோட இனம் புழைக்கும். இல்லாட்டி இந்த சகுனின்ற இதில் வந்து எங்களோட இனம் வந்து விழுந்து நாசமாக போயிடும். இப்போ வந்து நீங்கள் இந்த சகுனியின் இதுகளுக்கு வந்து இடம் கொடுத்து இந்த இனத்தை வந்து சாகடிக்க போறீங்களா, அல்லது வந்து இனத்துக்கு மீண்டும் புத்தியை ஊட்டி உணர்வை ஊட்டி மீண்டும் இந்த இனத்தை வந்து மீளெழுச்சி பெற செய்ய போறீங்களான்ற கேள்விதான் உங்கள்கிட்ட. உங்களோட சொத்துக்கள், நீங்கள் இலங்கையில இருந்து சொத்துக்களை வந்து பாதுகாக்கணும்னு நினைச்சீங்க என்றால் இனமே இல்லாத போது உங்களோட சொத்துக்கள் வந்து மிஞ்சாதுன்றதை நான் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன். என்றபடியால் புத்திசாலித்தனமாக இந்த இனத்தை காக்கிற உங்களோட முப்பாட்டன், அதுக்கு உங்களோட பரம்பரை, உங்களோட ரத்தம் வந்து எதுக்காண்டி போராடிச்சது, உங்களோட டிஎன்ஏ இதாண்டு பார்த்தீங்கன்னா என்றால் நீங்கள் யாருன்னு தெரியும். உங்களோட ரத்தம் வந்து எதற்காண்டி போராடிச்சது, எதற்காண்டி வளர்த்து இதண்டு காத்தார்கள், எங்களோட இனத்தை வந்து எப்படி காத்தார்கள், எங்களோட மொழியை எப்படி காத்தார்கள், எங்களோட பரம்பரை, எங்களோட பாரம்பரியம் கலாச்சாரத்தை எப்படி காத்தார்கள் என்று சிந்தியுங்கள். அதுக்கு பிறகு இது அழிய வேணுமா வாழ வேணுமாண்டு தனி மனிதனான நான் வந்து இதை செய்ய முடியாது. இது வந்து ஒரு விரல், இந்த ஒரு இதால் அடிச்சு கையால் அடித்தா சத்தம் கேட்காது. ஆனா ரெண்டு கையும் சேர்ந்து அடித்தா சத்தம் வரும். இப்படி வந்து நாங்கள் ஒன்றிணைஞ்சு ஒன்றிணைஞ்சு இந்த இனத்தை காப்பாற்ற போகிறோமா, அல்லது இந்த இனத்தின் அழிவை வந்து பார்த்து கொண்டு கண்மூடிக்கொண்டு இருக்க போகிறோமாண்டு அறிவு சார்ந்த மக்களாகிய நீங்கள் தான், உணர்வு கொண்ட அறிவு சார்ந்த மக்கள், உண்மையான இனத்தின் பற்றுள்ள மக்களாகிய நீங்கள் தான் முடிவெடுக்கணுமென்றதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.